மக்களவைத் தேர்தலில் புதிய தமிழகம் தலைவர் கிருஷ்ணசாமி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். தென்காசி புதிய தமிழகம் வேட்பாளர் கிருஷ்ணசாமி இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். அஇஅதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள புதிய தமிழகம் கட்சியில் அதன் தலைவர் கிருஷ்ணசாமி தற்போது வரும் மக்களவைத் தேர்தலில் தான் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். இது தொடர்பான மேலும் பல விவரங்களை நமது உள்ளீட்டு பிரிவு இணை ஆசிரியர் தியாகச்சம்மலிடம் கேட்டு பெறலாம். தியாகச்சம்மல், மக்களவைத் தேர்தலில் புதிய தமிழகம் தலைவர் கிருஷ்ணசாமி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுவதாக அறிவித்திருக்கிறார். இது குறித்து உங்களுடைய தகவல்களை பதிவு செய்யலாம்.
அதிமுக கூட்டணிக்கு அவர் இடம்பெறக்கூடிய அந்த காலகட்டத்திலேயே எந்த சின்னத்தில் போட்டியிடுவார் என்கிற கேள்வி மிகப்பெரிய கேள்வியாக எழுப்பப்பட்டு வந்தது. ஆனால் தொடர்ச்சியாக பேசிய புதிய தமிழகம் கட்சி தலைவர் திரு கிருஷ்ணசாமி தான் தனி சின்னத்தில் தான் போட்டியிடப் போவதாக தெரிவித்திருந்தார். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை பெற வேண்டிய அவசியம் இருப்பதால் தங்களுக்கென இருந்த சின்னங்களை பெரும்பாலான கட்சிகள் தமிழகத்தில் இழந்திருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் பெரிய கட்சிகளான திமுக மற்றும் அதிமுக சின்னத்தில் போட்டியிடக்கூடிய போக்கு இந்த தேர்தலில் சற்று அதிகமாகவே காணப்படுகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமியும் எந்த சின்னத்தில் போட்டியிடுவார் என்கிற கேள்வி எழுந்திருந்த சூழ்நிலை இரட்டையிலையில் அவர் போட்டியிடுவார் என்ற பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அதிமுக தரப்பில் அவர் இரட்டையிலையில் போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் முன்வைக்கப்பட்டிருந்தன. அந்த கோரிக்கைகளுக்கு நாங்கள் பரிசீலிப்போம் என்ற திரு கிருஷ்ணசாமி தெரிவித்திருந்தார். இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்காக வேட்புமனுவை தாக்கல் செய்திருக்கக்கூடிய திரு கிருஷ்ணசாமியிடம் நமது செய்தியாளர்கள், அங்கு இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். எந்த சின்னத்தில் போட்டியிடப் போகிறீர்கள் என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு அவர் தரப்பிலிருந்து இரட்டை சின்னத்தில் போட்டியிடப் போவதாக அவர் தெரிவித்திருப்பதாக நமக்கு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இதன் மூலம் அதிமுக நேரடியாக 20 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தின் மூலமாக மேலும் 2 தொகுதிகள், ஏற்கனவே புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் ஏ சிவம் இரட்டை இலை சின்னத்தில் தான் போட்டியிடுகிறார். தற்போது கிருஷ்ணசாமி இணைந்திருக்கக்கூடிய சூழலில் 22 இடங்களில் இரட்டை இலை சின்னம் நேரடியாக களம் காண இருக்கிறது. அதே போன்று மறுமுனையில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை வைத்து பார்க்கும்போது ஆக மதிமுகவுடைய ஈரோடு தொகுதி வேட்பாளர் கணேசமூர்த்தி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வேட்பாளர் திரு ரவிக்குமார், இந்திய ஜனநாயக கட்சி வேட்பாளர் திரு பாரிவேந்தர் உள்ளிட்டவர்கள் இணைத்து பார்க்கும்போது திமுக நேரடியாக 20 தொகுதியில் நின்றாலும் உதயசூரியன் சின்னம் 24 தொகுதிகளில் போட்டியிடுகிறது. இரட்டை இலை மற்றும் உதயசூரியன் ஆகிய இரு சின்னங்கள் தான் தமிழகத்தினுடைய கடந்த கால அரசில் பல்வேறு முக்கியத்துவம் வாய்ந்த சின்னங்களாக பார்க்கப்பட்டு வந்தன. வாக்கு வங்கிகளை தக்க வைக்கக்கூடிய சின்னங்களாக பார்க்கப்பட்டு வருகின்றன. அப்படி ஒரு சூழலில் 22 இடங்களில் இரட்டை இலையும் 24 இடங்களில் உதயசூரியனும் இந்த தேர்தல் களம் காணும் என்கிற ஒரு நிலை தற்போது உருவாகி இருக்கிறது.